ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து Navamooligai யாகத்துக்கான அப்டேட். உங்களுக்கு தெரியும், பத்தாம் தேதி அன்றைக்கி பஞ்சமி வருது. நாளைக்கு ராத்திரி ஒன்பதாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. தொடர்ந்து செய்கிறவங்களுக்குலாம் இதோட ப்ரொசீஜர் என்ன, என்ன விவரங்கிறதுலாம் தெரியும். புதுசாக வரவங்க, நாங்களும் பெயர்கள் கொடுக்கணும், இல்லை இது என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, இதிலே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகைன்னு டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா அதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம ஷேர் பண்ணுவோம். இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணால் ஃபஸ்ட்டு அது என்னங்கிறது முழுசாக பாருங்கள், சரிங்களா? எதுவுமே சில பேர்லாம் வந்துட்டு அது படித்து கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. படிக்க கூட மாட்டேங்கிறீங்க, டைரெக்டாக எங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. வெறும் அக்கௌண்ட் நம்பர் கொடுக்கறதுங்கிறது ஒரு ஈஸியான விஷயம் தான். ஆனால் எதுவுமே தெரியாமல் எப்படி பண்ணுவீங்க? ஒரு விஷயம் புரிஞ்சுட்டு பண்ணுறது தானே ஒரு கரெக்டான மெத்தட். எதுவுமே புரியாமல் எதுவுமே தெரிஞ்சுக்காமல் எப்படி பண்ணுவீங்க? அதுதான் நான் கேட்டால் ரொம்ப சங்கடப்படுறாங்க ஒரு சிலர்லாம். அதனால் இன்ஃபர்மேஷன் வந்துட்டு தயவு செஞ்சு புரிஞ்சுட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும். அதனால தான் பார்த்துட்டு பண்ணுங்க, புரிஞ்சுட்டு பண்ணுங்கன்னு ஒரு ஒரு முறையும் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்புறம் வந்துட்டு இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, இது வந்து ஒரு ஸ்பெஷலான டேவாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ஆஷாட நவராத்திரி எல்லாம் சேர்ந்துருக்கு. இந்த டைமில் மகா உற்சவ நேரமும் நமக்கு கிடச்சிருக்கு. உற்சவ நேரம் இன்னைக்கு ஈவினிங்லேருந்தே தொடங்குது. எந்த டைமிங் ஆரம்பித்து நாளைக்கு எந்த நேரம் வரைக்கும் இருக்குது, உற்சவ நேரத்தில் நம்ம என்னென்ன செய்யணும், அந்தந்த விஷயமெல்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ராஜிமா, நான் வேலூர்லேருந்து விமலா பேசுகிறேன். என் பையனுக்காக நான் போன மாதம் அனுப்பிச்சி விட்டேன். ஆனால் வந்து அவனுக்கு பெங்களூருக்கு கால் வந்து பெங்களூரு ஜாபுக்காக வேலைக்கு கூப்பிடுறாங்க. அது கன்ஃபார்ம் ஜாபாக இருக்கணுமா? ஏன்னா எனக்கு பெங்களூரில் இருந்தாலும் ஓகே தான். அங்கே பூனேலேருந்து இங்கே வந்தால் நல்லா இருக்குமா? கன்ஃபார்ம் ஜாபாக இருந்தால் நல்லா இருக்கும். நான் ஒரு முறை தான் நவமூலிகைக்காக கொடுத்தேன். ஆனால் அதுக்குள்ளேயே அவனுக்கு வந்து வேலைக்காக இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கான் மேம். அது வந்து கன்ஃபார்ம் ஜாபாக இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மேம்.
நன்றிம்மா. அவங்களோட பையனுக்கு வந்து வேலையே இல்லாமல் இருந்துச்சு, இப்போ அது சக்ஸஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க கேட்ட மாதிரியே எல்லாம் கைகூடி அவங்களுக்கு அமையணும் அப்படிங்கிறக்காக நம்ம எல்லாருமே Varahi கிட்ட வேண்டிக்கலாம். நம்பிக்கையோட Varahi கையை பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தோல்விங்கிறதே கிடையாதுங்க. Varahi வந்துட்டு ஒரு சாதாரணமாக மட்டும் நினச்சிடாதீங்க. அவங்க கையை எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக பிடிக்கிறீங்களோ, நீங்கள் பிடிக்க பிடிக்க உங்களை அவங்க விடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பாசமுள்ள ஒரு தெய்வம் தான் அவங்க. அதனால் நம்பிக்கையோட எல்லா விஷயத்தையும் கேளுங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்துட்டு நம்ம செய்ய போகிற பரிகாரத்துக்கு வந்துட்டு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். கோல்டு நல்லாவே கோல்டு பிடிச்சிருச்சு, அதனால தான் வாய்ஸ் வந்து இப்படி இருக்குது. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரியாயிடும். மகா உற்சவ நேரம் நமக்கு ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா? உற்சவ நேரம்ங்கிறது உங்களுக்கு தெரியும், நம்ம வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட சித்தர்கள் குறிப்பு வந்து சொல்கிற ஒரு விஷயம். இது வந்து நார்மலாக நீங்கள் கேலண்டர்லேயும் மற்ற இதுலேயும் பார்க்க முடியாது. உற்சவ நேரங்கிறது பர்டிகுலர் டைமில் வரும்போது நானே வீடியோ போட்டுட்ருக்கேன். அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி அந்த டைமில் உற்சவ நேரம் இருக்கிற அந்த டைமில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தீர்க்க முடியாத விஷயங்கள் ஏதாவது இருக்குது, ரொம்ப போராடிட்டு இருக்கீங்கன்னா மனசார நம்பிக்கையோட கேட்கும்போது கண்டிப்பா அது நிறைவேறுங்க. அதே போல உற்சவ நேரங்கிறது வராகி அம்மனுக்கு, பிரத்யங்கிரா தேவிக்கு, மாசாணி அம்மனுக்குன்னு உக்ர தெய்வங்களுக்குன்னே கொடுக்கப்பட்ட ஒரு நேரம். ரொம்ப மகத்தான ஒரு நேரம்னு சொல்லலாம். இந்த நேரத்துல நீங்க மனசு விட்டு அப்படியே என்ன கேட்டாலும் அப்படியே நடக்குங்க. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நேரம் தான் இந்த மகா உற்சவ நேரம்னு சொல்றது. ஸோ இன்னைக்கே வந்து தொடங்கியிருக்கு. இன்னைக்கு ஈவினிங்லேருந்து இருக்கு. இன்னைக்கு ஈவினிங் ஆரம்பிச்சு நாளைக்கு ராத்திரி வரை இருக்கு. இந்த டைமிங்கில் நீங்கள் என்ன வேண்டுதல் வேணாலும் வைக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச முறைகளை நீங்கள் செய்யறனாலும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நான் வீடியோவில் சொல்கிற முறையை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணுறனாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை ஏற்கனவே மகா உற்சவ நேரம்ல நீங்கள் செஞ்ச இந்த கடைபிடிச்ச அந்த பழைய முறைகள்லாம் கூட உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை கூட இந்த உற்சவ நேரத்தில் நீங்கள் பயன்படுத்தி வந்து செய்யலாங்க. ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். இப்போ நம்ம எதுக்கு செய்ய போகிறதுக்கு என்ன ஒரு பொருள் வேணும்னா கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா? இந்த கருப்பு உளுந்து உடைச்ச உளுந்தாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது முழு உளுந்து, ரெண்டில் எது கிடைச்சாலும் பரவாயில்ல, ஏதோ ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கருப்பு உளுந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா டைரெக்டாக அதை அப்படியே எடுத்து தீபம் வைக்கக்கூடாது, சரிங்களா? இந்த கருப்பு உளுந்து எதுக்கு பயன்படுதுன்னா, நிறைய தோஷங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த தோஷம் இருக்குது, ராகு கேது தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குது, இந்த தோஷம் இருக்குது. இந்த தோஷத்தினால வந்துட்டு பல விஷயங்கள் தடங்கலாகும். அந்த மாதிரி தோஷ நிவர்த்திக்கு இந்த கருப்பு உளுந்து வந்து நல்ல ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். அதே மாதிரி பல ஃபேமிலிஸ் வந்து ஒரு முன்னேற்றங்கிறதே இல்லாமல் இருப்பாங்க. என்ன செஞ்சாலும் ஒரு முன்னேற்றங்கிறது இல்லை, ரொம்ப போராட்டமாக இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த போராட்டங்களுக்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கும் இந்த கருப்பு உளுந்து, சரிங்களா? ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். தடைகள் அப்படிங்கிறதே இருக்காது. சாதாரணமாக ஒரு சின்ன விஷயம் கூட பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த தடைகள் எல்லாத்தையும் கூட உடச்செறியும். இந்த உற்சவ நேரத்தில் இந்த கருப்பு உளுந்து வச்சு நீங்கள் செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளும், என்னென்ன ஆப்ஸ்டக்கிள்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் சரி பண்ணிடும். இன்னொரு விஷயம் என்னன்னா, வெற்றி மட்டுமே கொடுக்கக்கூடியது இந்த கருப்புளுந்து. ஏன்னா வராகி அம்மனுக்கு கருப்புளுந்து ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள். இந்த ஆஷாடா நவராத்திரியில் இந்த கருப்புளுந்து வச்சு அவங்களுக்கு ஒரு நெய்வேத்தியமாக ஒரு பொருளை வைக்கலாம். அல்லது இந்த கருப்புளுந்தை வச்சு ஒரு தீபம் அது மேலே வச்சு நீங்கள் கேட்டாலும் நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் நடக்கும். ஏன்னா இந்த உற்சவ நேரங்கிறது ஆஷாட நவராத்திரியோட சேர்ந்து வந்திருக்கு. இப்படி ஒரு சேர்க்கை இப்படி ஒரு நாள் இனி வரா வருமா அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்விக்குறி தான். அதனால இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் விட்டுறாதீங்க, சரிங்களா? இந்த கருப்பு உளுந்தை நல்லா ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி காய வச்சுருங்க. ஒரு வெள்ளை துணியில் காய வச்சு அது ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதை வச்சு தீபம் வைக்கணும். டைரெக்டாக அப்படியே வைக்கக்கூடாது. கருப்பு உளுந்தை வந்து தண்ணியில் வாஷ் பண்ணி அதை காய வச்சு எடுத்து நீங்கள் தீபம் வைக்கணும், புரிஞ்சுதுங்களா? அப்படி காய வச்சு எடுத்து அந்த உளுந்து பருப்பை நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து ஒரு சில்வர் பிளேட்லேயோ அல்லது மண்ணால் ஆன பிளேட்டோ அலுமினியம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளேட் வந்து எடுத்துக்கோங்க. அந்த பிளேட்டில் வந்து நல்லா பரப்பி வச்சு தீபம் வைக்கிற அளவுக்கு நல்லா பரப்பி வச்சு அதில் ஒரே ஒரு நெய் தீபம், சரிங்களா? ஒரே ஒரு அகல் விளக்கு வராகி அன்னையை பார்த்த மாதிரி வச்சு அந்த தீபம் வந்து வைங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த தீபம் வைக்கும் போதே உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதையும் வேண்டிக்கோங்க. இந்த ஆஷாட நவராத்திரி உற்சவ நேரம் எல்லாம் சேர்ந்து வந்திருக்க இந்த டைமில் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எதெல்லாம் உங்களுக்கு நடக்கணுமோ அத்தனையும் நீங்கள் கேட்கலாம். கண்ணை மூடிட்டு அம்மா இப்போ கொடுக்குற டைம். அதனால் மனசு விட்டு கேளுங்க, நம்பிக்கையோடு கேளுங்க, கண்டிப்பாக வந்து நடக்கும். உற்சவ நேரம் எப்போ இருக்குங்கிறத உங்களுக்கு காமிச்சிட்றேன். இன்னைக்கு எட்டு ஏழு, இன்னைக்கு ரா ஈவினிங் ஏழு நாற்பத்தஞ்சுக்கு தொடங்கி ஒன்பது ஏழு நாளைக்கு ராத்திரி பத்தே முக்கால் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. பத்து நாற்பத்தஞ்சு வரை உங்களுக்கு உற்சவ நேரம் இருக்குது. இந்த டைமிங் முடியறக்குள்ள, சரிங்களா, இந்த டைமிங் முடியறக்குள்ள நீங்கள் இன்னைக்கு ஈவினிங்கே அந்த டைமிங் உற்சவ நேரம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பண்ணுறனாலும் பண்ணலாம். இல்லை நாளைக்கு பத்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குது, சரிங்களா. அது முடியறக்குள்ளவாச்சு இந்த பரிகாரத்தை நீங்கள் எப்படியாவது செஞ்சுருங்க. கை மேலே பலன் கொடுக்குங்க. அது ஒன்று தான் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். ரொம்ப நம்பிக்கையோடு அந்த விஷயத்தை வந்து பண்ணுங்க. இப்படி செஞ்ச அந்த உளுந்து பருப்பை நீங்கள் அடுத்த நாள் உற்சவ நேரம்லாம் முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாள் எடுத்துருங்க. எடுத்துட்டு நீங்கள் ஏதாவது வாயில்லா ஜீவன்களுக்கு போடுறேன்னா போடலாம். அப்படி இல்லைன்னா அந்த உளுந்து பருப்பை அம்மனுக்கு நெய்வேத்தியமாக அந்த உளுந்தில் ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சோ, பலகாரம் செஞ்சோ, வடை செஞ்சோ நீங்கள் வைக்கிறதுனா வச்சிடலாம். இப்படி ஏதாவது ஒன்று அதை பண்ணிக்கோங்க, சரிங்களா. மனசார நம்பிக்கையோடு கேட்கணும். அதே போல் இந்த உளுந்து பருப்பு இந்த தீபம் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணும்போது இந்த மந்திரம் இருக்கு இல்லையா, இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மந்திரம் உற்சவ நேரத்துக்குன்னே கொடுக்கப்பட்ட ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை உற்சவ காலம் எப்பெல்லாம் வருதோ, உற்சவ நேரம் நான் வீடியோ போடுறேன் பார்த்தீங்களா, அப்போல்லாம் தொடர்ந்து வாட்ச் பண்ணுறவங்க இருந்துகிட்டே இருக்கீங்க. அந்த உற்சவ நேரம் வர டைம்லலாம் இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை நீங்கள் சொல்ல முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளோ உங்களுக்கு ஒரு பலன் கொடுக்கும். எவ்வளோ தடவை வேணால் நீங்கள் சொல்லலாம், சொல்லிகிட்டே இருக்கலாம். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். க்ளீம் ரூபி Varahi மகா உற்சவ ரூப பிரியாயை நம. இந்த மந்திரம் உற்சவ நேரத்துக்குன்னே கொடுக்கப்பட்ட மந்திரங்க. இந்த மந்திரத்தை உற்சவ நேரத்தில் சொல்லும் போது பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். எவ்வளவு முறை வேணால் சொல்லுங்க, கணக்கே கிடையாது. இவ்வளவு முறை தான் சொல்லணும், இத்தனை தடவை தான் சொல்லணுங்கிற கணக்கே கிடையாது. உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை சொல்ல சொல்ல நீங்கள் கேட்குறது அப்படியே அழகாக வந்து உங்கள் கையில் கிடைக்கும். அத்தனை ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மேஜிக்கை வந்து இந்த மந்திரம் வந்து செஞ்சு காமிக்கும், சரிங்களா. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற நம்புறேன். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நான் சொன்ன தகவல் பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி Raji. Thank you so much.